மயக்கும் மது போதை.
ஊற்றிக்கிட்டேன் ஊற்றிக்கிட்டேன் சாராயத்தை ஊற்றிக்கிட்டேன், சங்கதியை சொல்லிப்புட்டேன், ஆஹா ஹா ஹை.
கண்ணாடி பாட்டிலுக்குள் கடவுளும் தெரியுதடா, சுட்ட மீன் தொட்ட ஊறுகாயில் சொர்க்கமே இருக்குதடா, நாடி நரம்பெல்லாம் நாட்டியம் ஆடுதடா.
மொத்த இன்பமும் கொட்டி கிடக்குதடா, காணாத சுகமெல்லாம் கண்ணுக்குள் தெரியுதடா. தன்மானம் இழந்து தடமாறி நின்று இதுபோல் உளறித் திரியும் மனிதர்களே, என் கதை கேளுங்கள். கேட்டு முடிந்தபின் குடிக்கும் மனம் வந்தால் குடியுங்கள் குடியுங்கள், புதைகுழி போகும் வரை குடியுங்கள். எனக்கும் இருந்தது போதை, கொஞ்சம் குடிக்க ஆசை, மனசு அழைத்தது குடிக்க, விதி நினைத்தது என் கதை முடிக்க. தன்னிலை மறக்கும் வரை தாராளமாய் நான் குடித்தேன். என் தலை மண் தரை தொடும் வரை, மது போதை என்னை மயக்கும் வரை மதுவை நான் குடித்தேன். விழித்திருக்க நான் குடித்தேன், விழி மூடவும் நான் குடித்தேன், துன்பத்திலும் நான் குடித்தேன், இன்பத்திலும் நான் குடித்தேன். தடையின்றி நான் குடித்தேன், தடம் புரள நான் குடித்தேன், தன்மானம் நான் இழந்தேன், மது அருந்தி அருந்தி நான் எமனுக்கும் தூதுவிட்டேன். நாளும் நான் குடித்தேன், நாய் போல தெருவில் அலைந்தேன், இடுப்பு துணி இழந்து நாறும் மது அருந்தி நான் நடுரோட்டில் மட்டையாய் கிடந்தேன். பூந்தோட்டம் என் குடும்பத்தை புழுதிக்காடாய் ஆக்கினேன். கூடி நின்ற சுற்றத்தை ஓடி மறைய விரட்டினேன். புஞ்சை நஞ்சை விற்றேன், வீடு வாசல் சேர்த்து விற்றேன். காசு பணம் இழந்தேன், மது போதைக்காக துடித்தேன். மனைவி காலில் விழுந்தேன், அவள் தாலி விற்று குடித்தேன். மயக்கும் மது அழைக்க மகள் கொலுசு விற்றும் குடித்தேன். நீடிக்க வில்லையடா நெடுநாள் குடி. விளைந்த காடு அழிய வேழம் வந்து புகுந்தது. காய்ந்த நெல் மணியை கோயில் மாடு மேய்ந்தது. முட்டுக்கிடாய் வீரமெல்லாம் நொண்டியாடாய் சரிந்தது. ஆனை பிடிக்க நினைத்தவனை பூனை பிடித்து பிராண்டியது. கம்பீர தோற்றமெல்லாம் மது அரக்கன் தின்றது. விதியின் நீள்கரம் விரட்டி என்னை பிடித்தது. ஊற்றிய மது வயிறு உட்புகுந்து உயிரை பிடுங்க உறுப்பு தேடி உடல் உறுப்புகளை அழித்தது. மது என் ஈரக்குலையை தின்றது. சிறுகுடல் பெருகுடல் வீங்கியது. கண்ணொளி காதொலி குறைந்தது. மண்ணீரல் கணையம் மறைந்தது.
சிறுநீரகம் செயலை இழந்தது. வயிறு பெருத்து மூச்சு முட்டி மயக்கும் மது அரக்கன் சிரித்திட, மயக்கும் மது அரக்கன் சிரித்திட மரணம் என்னை அழைத்தது. கைபிடித்த மனைவி கதறி அழ, மடல் விரிந்த மகள் பதறி துடிக்க, சுற்றமும் உறவும் குடிகாரனென கழுகி துடைத்து ஊற்ற, மோசமான மது குடித்து நாசமாய் நான் போனேன். ஆத்தோரம் காய்த்த மரம் வேர் அரித்து சாய்ந்ததடா, கிளையில் வாழ்ந்த கிளியெல்லாம் வாழ வழியின்றி தவிக்குதடா. குடித்து குணங்கெட்ட மனிதன் குடும்பத்தை அழிக்கிறான்டா, நாலும் தெரிந்த மனிதன் குடித்து நாசமாய் ஆகிறான்டா. மது போதை வேண்டுமென ஆளும் அரசு நினைக்குதடா, ஒடுக்க ஒருவன் வருவானென உலகம் பெருசா நம்புதடா. இளையவனே எழுந்திரு, நீ இளைஞரணி அமைத்திடு, பாரினில் பாரில்லா உலகமைய நீ அணி சேர்த்து கொடிபிடி. குடிக்கும் கனவான்களே, இனியும் குடிப்பீர் என்றால் குடியுங்கள் குடியுங்கள், அரசு கடையும் இருக்கிறது, ஆனந்தமாய் குடியுங்கள். நன்றி, வணக்கம்.